அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் கிளர்ச்சி படைகள் சிரியாவின் பெரும்பாலான நகரங்களை கையகப்படுத்திய பின்னர் சிரியாவை அடுத்து ஆட்சி செய்யப்போவதில் ஏற்பட்டிருக்கும் சிக்கல்கள், சிரியாவில் ஏற்கனவே உள்நாட்டில் குர்திஸ் படைகள் மற்றும் பல்வேறுபட்ட இயக்கங்களுடான மோதல் என்பன பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் துருக்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிரியா பயங்கரவாதத்தின் மையமாக மாறிவிடக்கூடாது என எர்டோகன் தெரிவித்திருப்பதுடன் சிரியாவின் உடைய புதிய ஆட்சியாளர்களுக்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும், அவர்கள் சிரியாவை மறுசீரமைப்பதற்கு சர்வதேச உதவி அவசியம் என தெரிவித்திருப்பதுடன் சிரியாவை சர்வதேச நாடுகள் சரியாக கவனிக்காது விட்டால் மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ், அல்கொய்தா போன்ற அமைப்புகளின் உடைய ஆதிக்கம் அதிகரித்துவிடும் என துருக்கி அதிபர் எர்டோகன் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற முக்கியமான பேச்சுவார்த்தையில் துருக்கியினுடைய அதிபர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, டமாஸ்கஸில் மிக விரைவாக தங்களுடைய துருக்கியினுடைய தூதரகத்தை மீண்டும் துறக்க இருக்கின்றார்கள் என்ற அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி சிரிய கிளர்ச்சியாளர்களுக்கு பின்னால் துருக்கி இருப்பதாகவும் துருக்கியினுடைய மிகப்பெரிய ஆதரவு இவர்களுக்கு இருப்பதான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் வெளியிட்டிருந்தோம். எனவே எந்த நாட்டையும் விட வேகமாக டமாஸ்கஸில் தங்களுடைய தூதரகத்தை துருக்கி திறப்பதற்கு காட்டும் முனைப்பு சிரிய கிளர்ச்சி படைக்கும் துருக்கிக்கும் இடையிலுள்ள தொடர்புகளை வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் குறிப்பாக முகமது அல் கொலானியுடன் சிரியாவில் உள்ள தங்களின் உடைய தளங்களின் எதிர்காலம் குறித்து ரஷ்யா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் சம நேரத்தில் சிரியாவிலிருந்து தங்களுடைய கடற்படை சொத்துக்கள், மிக முக்கியமான ஆயுதங்கள், ஏவுகணைகளை லிபியாவுக்கு ரஷ்ய படைகள் மாற்றியிருக்கின்றார்கள் என்று மேற்கத்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. சிரியாவில் தங்களுடைய தளங்களை வைத்திருப்பதற்கு எந்த தடையும் கிடையாது என சிரிய கிளர்ச்சிப்படை தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டி, அவ்வாறு சிரிய கிளர்ச்சிப்படையுடன் ரஷ்ய பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவர்களுடைய இராணுவ தளவாடங்கள் லிபியாவை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் இன்றைய தினம் சிஎன்என் ஊடகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு மிக கடுமையான வாக்குவாதம் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவின் உடைய ஐநாவுக்கான தூதர் இஸ்ரேல் தொடர்ச்சியாக சிரியாவினுடைய இறையாண்மையை மீறுவதாகவும் ஐநா சட்டத்திட்ட விதிமுறைகளை மீறி கோலான் குன்றுகள் பல்வேறுபட்ட பகுதிகளை ஆக்கிரமித்திருப்பதாகவும் மேலும் சிரியாவுக்குள் பல பகுதிகளை ஆக்கிரமிக்கும் ஒரு சதித்திட்டம் குறிப்பாக இஸ்ரேலுக்கு இருப்பதாகவும் ரஷ்யா பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். ஐநா சாசனங்களை மீறக்கூடிய இந்த செயற்பாட்டை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யாவினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்ரேல் செய்வது அனைத்துமே ஐநா பாதுகாப்பு ஐநாவினுடைய சாசனங்களை மீறிய செயலாகத்தான் இருக்கின்றது.
ஏற்கனவே காசா யுத்தத்தில் கூட இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்த வேண்டும், காசாவில் துன்பப்படக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கான உதவிப் பொருட்களை வழங்க வேண்டும், மனிதாபிமான உணவு, குடிநீர், சுகாதார பொருட்கள், மருத்துவ வசதிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று பல கோரிக்கைகள் ஐநாவால் விடுத்த போதும் எந்த ஒரு ஐநா கோரிக்கைகளையும் சட்ட திட்டங்களையும் கடை கொள்ளாமல் ஒரு மிலேச்சத்தனமான ஒரு தற்குறித்தனமான போரைத்தான் இஸ்ரேல் அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் சிரியாவின் உடைய விடயத்தையும் ரஷ்யா ஒரு மிக கடுமையான கண்டனத்தில் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அயர்லாந்து, ஏற்கனவே நேற்று குறிப்பிட்டிருந்தோம், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகள் குறித்து ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் கூட மிக கடுமையான அளவில் எதிர்க்கக்கூடிய ஒரு நாடாக அயர்லாந்து காணப்படுகின்றது. குறிப்பாக ஆரம்பம் முதலே இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை தான், காசாவில் நடப்பது போர்க்குற்றம்தான் என்று தைரியமாக கூறியிருக்கக்கூடிய நாடு அயர்லாந்து. இதன் காரணமாக அயர்லாந்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தற்போது மிக பெரும் முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இன்று அயர்லாந்தின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மட்டுமல்ல மூன்று நாடுகளின் இறையாண்மையை இஸ்ரேல் மீறியிருப்பதாக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக பாலஸ்தீனம், லெபனான், சிரியா போன்ற மூன்று நாடுகளின் உடைய உரிமைகளை அவர்களுடைய இறையாண்மையை மீறி தாக்குதல் நடத்துவதாகவும் சியோனிஸ்டுகளின் இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு இஸ்ரேலும் கண்டனத்தை மறுகண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கையே அவர்கள் மீது யாராவது குற்றம் குறைகளை சொன்னால் அதை திருத்திக் கொள்வதும் கிடையாது, விமர்சனங்களை ஆரோக்கியமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது. விமர்சனங்களை யாரெல்லாம் முன்வைத்தார்களோ அவர்கள் மீது சேறு பூசும் ஒரு நடவடிக்கையை தான் இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்காக மீண்டும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேல் பிரதிநிதிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கின்றது என்ற செய்தியை கத்தார் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கத்தாரினுடைய தலைநகர் டோஹாவில் ஹமாஸ் இஸ்ரேல் தரப்புகளுக்கு இடையிலான பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே தோல்வியில் முடிவடைந்த நிலையில் அங்கு போர் நிறுத்தம் என்பது ஒரு காணல் நீராக மாறியிருக்கின்றது. தொடர்ச்சியாக அங்கு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாற்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானவர்களின் வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. பல லட்சம் மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளை விட்டு அகதிகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் அந்த காசாவில், பாலஸ்தீனத்தில் மேற்கு கரையில் ஒரு அமைதி நிலவி விடாதா, ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு விடாதா, துப்பாக்கி சன்னங்களினுடைய சத்தங்கள் நின்று விடாதான்னு அந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே தற்போது டொனால்ட் ட்ரம்ப் தான் வருவதற்கு முன்பாக பணைய கைதிகளின் விடுதலை இடம்பெற வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் கமாஸ் தரப்பும் குறிப்பாக இஸ்ரேல் தரப்புக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருப்பதாக கத்தார் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எவ்வளவு தூரம் நியாயபூர்வமாக வெளிப்படைத்தன்மையாக இரண்டு தரப்புகளும் விட்டு கொடுத்து நடத்தப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு ஒரு வேளை இஸ்ரேல் நேர்மைத்தன்மையுடன் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி காசாவில் பாலஸ்தீனத்தில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக போரினால் உருக்கிழைந்திருக்கக்கூடிய நிர்கதியாக இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களுக்கு, காசா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை அளிக்கும். பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடந்து முடிவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். நாமும் அவ்வாறு நடக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றோம். ஆனால் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் கடந்த காலங்களில் கூட மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தி இருந்தன. அவர் எவ்வளவு தூரம் இதே சுத்தியுடன் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பிரிட்டன் முழுவதும் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் நெதன்யாகுவுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகுவை போர்க்குற்றவாளி என அறிவித்திருந்தார்கள். காசாவில் நடப்பது இனப்படுகொலை தான், போர்க்குற்றம்தான். இதன் காரணமாக நெதன்யாகுவுக்கு நெதன்யாகுவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டுக்கும் இடையில் குறிப்பாக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அதாவது இவர்கள் போர்க்குற்றவாளிகள், ஐசிசியை அங்கீகரிக்கக்கூடிய எந்த நாட்டுக்குள் இவர்கள் காலடி வைத்தாலும் இவர்கள் கைது செய்யப்படக்கூடிய ஒரு அச்சம் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பிரிட்டன் முழுவதும், பிரிட்டன் என்று பார்த்தால் லண்டன் நகர பகுதிகளில் மட்டுமல்ல, குறிப்பாக அவுட்டர் சிட்டி என்று சொல்லக்கூடிய புறநகர் பகுதிகளில் கூட தேடப்படும் குற்றவாளி என்ற சுவரொட்டிகளை நெதன்யாகுவினுடைய புகைப்படத்துடன் வாண்டட் என்று சொல்லி அனைத்து இடங்களிலும் அந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன, பகிரப்பட்டிருக்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக பிரிட்டனில் மாறியிருக்கின்றது. ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக பிரிட்டனின் பல்வேறுபட்ட நகரங்களில் தேடப்படும் குற்றவாளி நெதன்யாகு வாண்டட் என்று கூறி அவருடைய புகைப்படங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இது குறிப்பாக காசாவில் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை செய்துவிட்டு வெளியுலகை ஏமாற்றி வரும் நெதன்யாகுவை பிரிட்டன் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை கூட அங்கு அவர்கள் அந்த பதாகைகளில் இடம்பெற செய்திருக்கின்றார்கள். இது பிரிட்டனுக்கு இந்த விடயம் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் பிரிட்டனுக்குள் ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரே நாளில் பிரிட்டன் முழுவதும் வந்த இந்த எதிர்ப்பு சுவரொட்டிகள் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன. அடுத்து மீண்டும் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். வடக்கு காசாவில் இயங்கக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளில் மிக முக்கியமான மருத்துவை கமால் அத்வான் மருத்துவமனை. அந்த மருத்துவமனை மீது இன்று ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக அவசர சிகிச்சை பிரிவு, மருத்துவர்களின் தங்கும் விடுதி, நோயாளர்களினுடைய சத்திர சிகிச்சை கூடங்கள் என்பன தாக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என மருத்துவமனையினுடைய இயக்குனர் துயரத்துடன் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே யுத்தத்தில் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனையின் பல பகுதிகளில் ஒரு சில பகுதிகள் மட்டுமே உரிய முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த இயக்கத்தையும் நிறுத்தும் வண்ணம் மருத்துவமனையினுடைய முக்கியமான அவசர சிகிச்சை பிரிவுகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் இன்னமும் அங்கு காயமடைந்தவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் சிகிச்சை கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் உள்ளாகி இருக்கின்றோம். இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்த சர்வதேச சமூகம் குரல் கொடுக்க வேண்டும் என்று மருத்துவமனையின் இயக்குனர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு இவ்வாறான குரலில் ஒரு வருடத்துக்கு மேலாக பலர் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் மருத்துவமனைகள், அகதி முகாம்கள், இடம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்கள் தங்கியிருக்கக்கூடிய கூடாரங்கள் என்பவற்றை தொடர்ச்சியாக தாக்கி ஒரு மிகப்பெரிய மனித படுகொலையை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து ஏமன் மீது நேற்றைய தினம் அமெரிக்க பிரிட்டன் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியிருந்தன. தலைநகர் ஷனாவிலும் கொடைடா துறைமுகத்துக்கு அருகிலும் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடைபெற்றிருந்தன. அதில் சேதங்களும் கவுதி படையினருடைய உட்கட்டுமானங்களுக்கு ஏற்பட்டிருந்ததாக செய்திகள் வெளியாக இருந்தது. இந்த சூழலில் ஏமனினுடைய அரசியல் கவுன்சில் தலைவர் முகமது அல் அல் கவுதி என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க நேச நாடுகளின் புதிய வான்வெளி தாக்குதல்கள் எங்களை அடிபணிய வைத்து விட மாட்டாது. பாலஸ்தீனத்திற்கான எங்களினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வந்தால் மட்டுமே கவுதிகள் தாக்குதலை நிறுத்துவார்கள். அமெரிக்காவுக்கு நேச நாடுகளுக்கு நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பத்து வருடங்களுக்கு மேலாக உங்களுடைய ஆக்கிரமிப்பை, மேற்குலகினுடைய ஆயுதங்களை, மேற்குலகுடைய விமான பலத்தை எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள். ஏற்கனவே சவுதி அரேபியாவுக்கும் கவுதிகளுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பனிப்போர் நடைபெற்றது. சவுதி அரேபியாவுக்கு ஆதரவாக மேற்குலக நாடுகளும் கவுதிகளுக்கு ஆதரவாக ஈரானும் பங்களிப்பு செய்திருந்தார்கள். அப்போது கூட சவுதி அரேபியா பல தாக்குதல்களை கவுதிகள் மீது நடத்திய போதும் அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை அல்லது அடிபணிய செய்ய முடியவில்லை என்பதை பார்த்திருந்தோம். அதனால் தான் கவுதி படை என்று குறிப்பிட்டார்கள். பத்து ஆண்டுகளாக மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்புகளையும் ஆயுதங்களையும் பார்த்தவர்கள் நாங்கள். இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், கவுதிகளுடன் ஒரு முழுகளவிலான யுத்தம் பிடித்தால் எங்களுடைய அத்தனை வளங்களையும் பயன்படுத்தி இந்த ஏமன் நாட்டு இறையாண்மையை நாங்கள் காப்பாற்றிக் கொள்வோம் என்ற ஒரு எச்சரிக்கை கவுதிகளிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக லெபனான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. போர் நிறுத்தப்பட்டு சமாதான உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் லெபனானிலிருந்து போர் அச்சம் காரணமாக சிரியாவுக்கு ஏனைய பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மக்கள் அனைவரும் திரும்பி வந்து விட்டார்கள். குறிப்பாக இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய தெற்கு லெபனான் பகுதிகளில் இருக்கும் மக்கள் கூட திரும்பி வந்து விட்டார்கள். இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் சிதைவடைந்த கட்டிடங்கள், வீடுகள் கூட திருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதற்கு ஹிஸ்புல்லா இயக்கமும் மிகப்பெரிய அளவு நிதியுதவி ஒன்றை அளித்திருந்தார்கள். ஆனால் வடக்கு இஸ்ரேலுக்குள் லெபனான் எல்லைக்குள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கும் இஸ்ரேலியர்கள் மீண்டும் அங்கு குடியேற வேண்டும் என்ற நெதன்யாகுவினுடைய கோரிக்கையை அங்கிருக்கும் இஸ்ரேலியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நெதன்யாகு மீண்டும் மீண்டும் நீங்கள் வடக்கு இஸ்ரேலில் உங்கள் குடியிருப்புகளில் மீண்டும் குடியேற முடியும், இடம்பெயர்ந்தவர்கள் வடக்கு இஸ்ரேலில் கிரியாசோம்னாக இருக்கலாம், மெட்டுலா பகுதியாக இருக்கலாம், அல்லாலம் போன்ற பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்பு லெபனான் இஸ்ரேல் எல்லை பகுதி குடியிருப்புகளில் வருவதற்கு பின்ன நகர்ந்திருப்பதாகவும் அவர்கள் பின்வாங்கி இருப்பதாகவும், குறிப்பாக நெதன்யாகு ஒருவேளை போர் நிறுத்தத்தை மீறினால் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மிக கடுமையான பதிலடியை லெபனானிலிருந்து நடத்துவார்கள். அவ்வாறு நடத்தினால் கடந்த காலங்களைப் போல ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை வீச்சுக்குள் தான், ட்ரோன்களினுடைய ஏவு வீச்சுக்குள் தான் வடக்கு இஸ்ரேலின் பல குடியிருப்புகள் இருக்கின்றன. அவ்வாறான ஹிஸ்புல்லாக்கள் மீதான அச்சம் காரணமாக இருபத்தி எட்டு சதவீத மக்கள் மட்டுமே திரும்ப வந்திருக்கின்றார்கள். அதாவது நூறு பேர் வெளியேறி இருந்தால் இருபத்தி எட்டு பேர், அதாவது இருபத்தி எட்டு சதவீதம் என்று சொன்னால் எழுபத்தி இரண்டு சதவீத மக்கள் அங்கு மீண்டும் வருவதற்கு அந்த எல்லைப் பகுதியை விரும்பவில்லை. நெதன்யாகு கோரிக்கை விடுத்தும் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இதில் இரண்டு விடயங்களை பார்க்கலாம். ஒன்று ஹிஸ்புல்லாக்கள் மீதான அச்சம், இரண்டாவது நெதன்யாகுனுடைய பேச்சில் நம்பிக்கை இல்லை. நீங்கள் வாருங்கள், பார்த்துக்கலாம், மீண்டும் குடியேறுங்கள் என்று கூறுகின்றார். ஆனால் நெதன்யாகு எங்களை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கு இல்லை. அவர்கள் பலர் இடம்பெயர்ந்தவர்கள், மத்திய இஸ்ரேல் வேறு இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் வரவில்லை என்ற கருத்துக்கள் ஆதாரபூர்வமாக இஸ்ரேலிய ஊடகங்களில் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமாக ரஷ்யா உக்ரைன் சண்டை மிக தீவிரமடைந்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். வடகொரியா இராணுவத்தினரும் சண்டை களத்தில் உக்ரைனுக்கு எதிராக, ரஷ்யாவுக்கு எதிராக அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் பயன்படுத்தக்கூடிய அமெரிக்காவின் உடைய தாக்குதல் டேங்கிகள் பலவற்றை, ஆபிரகாம் டேங்கிகளை தாங்கள் சுக்குநூறாக்கி இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் தாங்கள் தகர்த்திருப்பதாக செய்திகளை வெளியிட்டிருப்பதுடன் பல உக்ரைனிய படை வீரர்கள் சரணடைந்தவர்கள் தங்களிடம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனினுடைய டொனாஸ்க் பிரதேசத்தின் முக்கியமான நகரங்களை நாங்கள் நெருங்கிவிட்டோம். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் டொனாஸ்க் பிராந்தியத்தின் மிக முக்கியமான நகரங்கள் அனைத்தும் ரஷ்யாவின் வசம் வீழ்ந்துவிடும் என்ற செய்திகளையும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.